இந்த கடையில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வந்து மரத்தையே உடச்சி கொடுப்பாங்க ஃப்ரீயாகவே. உங்கள் ஊருங்கள்லாம் சில இடத்துங்களில் காசு கொடுத்தா கடை. என் வீட்டு பண்ணி இருக்குல்ல என் பொண்ணு, அது ஒன்று தான் சாப்பிடும் அளந்து. அதுக்காக அதுக்கு நல்லா ஒரு திக்காக ஊற்றி விட்டு இப்படியெல்லாம் தான் ஏமாற்றி நான் கொடுப்பேன் பசங்களுக்கு. Hi friends, welcome back to Mom sixty. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒம்பது மணி ஆக போகுது. செவ்வாய்க்கிழமை டியூஸ்டே. காலையில் காஃபி குடித்து எப்பவும் போல் காலை வேலை எல்லாமே முடிச்சாச்சு. எல்லாம் முடிச்சுட்டு இப்போ என்ன பண்ணியிருக்கேன், நான் டிஃபன் பண்ண தான் வந்திருக்கேன். இப்போ வந்து ஒரு சின்ன கடாய் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்களா இந்த மிளகு பொடி பண்ணுறது வச்சுருக்கேன் இல்லைங்களா, இது வந்து சரியாகவே பொடி பண்ணல. அதுக்காக நான் என்ன பண்ண போகிறது, கழட்டிட்டு இந்த கடாயை சூடு பண்ணிட்டேன். இப்போ வந்து அதில் போட்டிருக்க மிளகு வந்து ஒரு பிடி தானே, அது கொஞ்சம் வறுத்து எடுத்துகிட்டு நம்ம போட்டு என்ன பண்ணலாம், வறுபடுதான்னு பார்க்கலாம். இதில் சாரி இதில் நல்லா பவுடர் ஆகுதான்னு ஒரு டெஸ்டிங் தான் அது. இப்போ வந்து வாசனை வர மாதிரி கொஞ்சம் மிளகு வறுத்துட்டேன், ஆஃப் பண்ணிடுறேன். ஆறட்டும். நம்ம அதுக்கப்புறமா அந்த பெப்பர் க்ரஷர் இருக்கு இல்லையா, அதில் போட்டு நம்ம வந்து பார்க்கலாம் எப்படி ஆகுது. அதுக்காக தான் இப்போ ட்ரையல் பார்க்க தான் வச்சுருக்கேன், எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு பிடி வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். சும்மா கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் வந்து உளுத்தம் பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா. இப்போ இதில் சேர்த்துட்டு நம்ம ஃப்ரை ஏற்கனவே ஃப்ரை ஆனது தான் வந்து வேர்க்கடலை. இருந்தாலும் லேசாக கொஞ்சம் நான் ஃப்ரை பண்ணுறேன். இதுலேயே ஒரு ரெண்டு கருவேப்பிலையும் பூண்டு ஒரு மூணு கல் தோலோட தான் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், போதும், ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வச்சுட்டு ஃப்ரிட்ஜை திறந்து வர்றதுக்குள்ளேயே அது வந்து இதாகிடுச்சு, எடுத்துடலாம். மீதி இருக்க எண்ணெயிலே கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, ஒரு செவக்கட்டும், கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். ஏன்னா வேர்க்கடலை போடுறோம் இல்லைங்களா, உளுந்தம் நல்ல வாசனையாக பெருங்காயம் போடும்போது நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இப்போ கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் கிள்ளி போட்டுக்கலாம். அது அப்படியே பொரிச்சு எடுத்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேயே வந்து ஒரு சின்ன துண்டு புளியும், இன்றைக்கி வந்து அவசரம் அதனால தேங்காய் துருவலே வச்சுருக்கேன். அது வந்து ஒரு ரெண்டு பத்தம் இருக்கும். இந்த அளவுக்கு போட்டு இது சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருவோம். நல்லா சட்னி ரெடி ஆகிடுச்சு, நல்லா காரசாரமாக இருக்குது. இப்போ தாளிச்சதை எடுத்து அதில் சேர்த்து வச்சிடலாம். தாளிச்சு நல்லா கடுகு பொரியணும், அப்போ தான் அந்த மணம் வந்து நல்லாயிருக்கும் சட்னிக்கெலாம். பெருங்காய மணத்தோட சட்னி வந்து செம்ம சூப்பராக இருக்குது. சட்னி ரெடி ஆகிடுச்சு. அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, நான் இப்படி தான் கிச்சனில் எதையாவது மாற்றிக்கிட்டு இருப்பேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி ஒன்று ஒன்றா அப்பப்போ மாற்றுவேன் மாற்றுவேன். திருப்பியும் பார்த்தீங்கன்னா எடுத்து எல்லாத்தையும் தூக்கி போட்டு தூர போட்டுருவேன். லூஸ் மாதிரி வேலை பார்ப்பேன். அந்த விதத்தில் நேற்று என்ன பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக டிஃபன் பாக்ஸஸ் மாத்திரம் இதில் கவுத்தி வச்சுருப்பேன் தேய்ச்சி, அதுலேயே மூடியும் போட்டு வைப்பேன். எடுக்கவே முடியாது, எந்த பாக்ஸுக்கு எந்த மூடினே தெரியாத அளவுக்கு எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடும். இப்போ டக்குன்னு ஒரு ஐடியாவாக வந்தது, என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு ட்ரே இருக்குது. இந்த இடத்துல வேற என்னமோ வச்சுருந்தேன் இந்த இடத்துல. இப்போ என்ன பண்ணிட்டேன், இந்த மாதிரி ஒரு பாக்ஸு, அப்புறமா இந்த மாதிரி ஒரு ஐஸ்கிரீம் பாக்ஸு. இப்போ எல்லா மூடியும் டிஃபன் பாக்ஸோட மூடி அத்தனையுமே அழகாக போட்டு லைனாக அடுக்கி வச்சுட்டேன். இப்படி அடுக்கி வச்சுன்னு வச்சுங்க, இப்படி தள்ளி தள்ளி நம்ம எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒன்று மேலே ஒன்று அப்படியே போட்டு எது மூடின்னு பத்து தடவை ஒரு டப்பாக்கு மூடியும் போட வேண்டியது. அதே மாதிரி இந்த பிளாஸ்டிக், இந்த சின்ன பிளேட்ஸு, இந்த மூடி, இதெல்லாமே தனியாக வச்சுட்டேன். ஏன்னா அதையும் அதே போல் தான் பிரச்சனையாக இருக்குன்னு வச்சுட்டேன். இதுக்குள்ளே இந்த கல் காஞ்சி தோசை ஊற்றிடலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் இங்கே பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் வச்சுருக்கேன், தெரியுதா? இதுவும் ஆல்ரெடி நான் வச்சு தூக்கி போட்டு எல்லாத்தையும் வேண்டாம்னு சில சமயம் கோவம் வந்துடும். ரொம்ப திடீர்னு ஒரு ஆசை, அதனால் அது மாதிரி water bottle, cool drinks bottle எல்லாம் கட் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். சரி, இப்போ தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றுறதுல என்ன நினச்சிருக்கீங்க? ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கடமா வடியில் ஒரு ரெண்டு கரண்டி இருந்தது. நேற்று என்ன ஒரு வேலை பார்த்தீங்கன்னா, ரேஷன் புழுங்கல் அரிசி, ரேஷன் பச்சரிசி ஊற வச்சு மிக்சிலேயே ஆட்டி எடுத்தேன். அதுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து இதில் போட்டு கலந்து நம்ம வந்து தோசையாக ஊற்றிக்கலாம் அப்படின்னு. அதை நாளைக்கு வந்து இட்லி ஊற்றும் போது நான் காட்டுறேன். இட்லி நல்லா வந்தால் இட்லி, அப்படி இல்லைன்னா தோசை. தோசையை ஊற்றிடலாம். இந்த உட்டன் கரண்டி எடுத்தாலே பாருங்கள் தோசைக்கெல்லாம் வராது. அது எப்படி எடுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. நல்லா நான்ஸ்டிக் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் புதுசாக நல்லா எடுக்க வரும். எப்படி இருந்தாலும் நம்ம கரண்டி தான் நமக்கு, நம்மளோட பழைய காலத்துக்கு தான் நம்மளுக்கு நல்லா இருக்கும் எப்பவுமே, சரிங்களா? இந்த மாதிரி மெல்லிசாக எவ்வளோ நீட்டு வாங்கியிருக்கேன் பாருங்க. இவ்வளோ நீட்டு நான் வாங்கினது கிடைச்சிது. அடுத்து ஊற்றிக்கலாம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மொறு மொறு தோசை தான் விரும்புவாங்க. நிறைய பேர் வெள்ளையாக அப்படி சாஃப்டாக எடுத்து சாப்பிடுவாங்க. நிறைய பேர் வீட்டில் நான் பார்த்துருக்கேன், யூடியூப்லலாம் கூட வீட்டுங்கள்லாம். ஆனால் எங்கள் வீட்டில் என்னமோ தெரியல, இப்படி இருந்தால் தான் எல்லாருமே தோசை சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு பழக்கம். அதுக்கு காரணம் நான் தான். விதவிதமாக செஞ்சு இவங்களுக்கு அசத்துறதுனால இவங்க அப்படியே தான் கேட்பாங்க. மாற்றி வச்சா சாப்பிடவே மாட்டாங்க. இப்போ நம்மளோட சட்னி கூடவே வேர்க்கடலை சட்னி, வேர்க்கடலை சட்னியும் நம்மளோட தோசை. இப்போ வந்து தோசை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து சட்னி நம்ம ஊற்றிட்டு அப்படியே சாப்பிடுவோம். எனக்கும் தோசை கண்டா பிடிக்கவே பிடிக்காது. யாருக்கும் உலகத்துலேயே தோசை பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் எனக்கு பிடிக்காது தோசை. வேறு என்ன பண்ண முடியும், தனித்தனியாக செய்ய முடியாதுன்னு தோசையை ஊற்றியாச்சு. சட்னியை தொட்டு சாப்பிடுவோம். சட்னி நல்லா காரசாரமாக இருக்கும், அழகழகாக இறங்கிடும். அடுத்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, திருப்பி இதே தான் கொண்டு வந்திருக்கேன். என்ன திருப்பி திருப்பி அதே கொண்டு வந்திருக்கேன்னு நினைக்கலாம். ஒன்றும் இல்லை. இப்போ நான் மிளகை வறுத்து வச்சிருந்தேன் பார்த்தீங்களா? ஏன்னா இது வந்து இதில் போட்டு நம்ம ட்ரையல் பார்ப்போம். ஏன்னா அது பச்சையாக போகிறதுனால பொதுவாக மிக்சியே அவ்வளோ ஃபாஸ்ட்டாக சுற்றுறதே வந்து பச்சையாக போட்டால் அந்த அளவுக்கு சுத்தாது நமக்கு. கரெக்டு தானே நான் சொல்கிறது? அப்போ நம்ம இது கை கை என்ன மிஷினா இல்லை. அதனால் இப்போ மூடிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இது ட்ரையல் பார்ப்போம். நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாமா? One two three start. நல்லா ப்ரெஷர் போட்டு நல்லா சுத்தணும் போல இருக்கு.
இப்போ என்னால் இது முடியலை. ஏன்னா நமக்கு அவ்வளோதான் ஸ்ட்ரென்த்து போடுது. இது ஒரு ஒரு எப்படி வச்சு தட்டணுமோ என்ன பார்க்கலாம். அப்போ கூட அது பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா இந்த அளவுக்கு தான் வருது. தெரியுதா? இதுதான் இப்போ பார்த்தா தெரியுதா பாருங்கள். உங்களுக்கு நான் கெட்ட காட்டுறேன். இப்போ வந்து இந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் பவுடர் ஆகிருக்கு. ஆனாலும் அந்த மாதிரி தான் உழுது மூணு நாளாக. வெறும் முட்டைக்கு ஓகே, பரவாயில்ல. ஃப்ரெஷ்ஷாக வேணும்னா இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஓகே, வாங்கியாச்சு, குறை சொல்லக்கூடாது, எடுத்து கொட்டி வச்சிடலாம். ஒருவேளை இன்னும் கூட விலை கொடுத்து வாங்கியிருந்தா ஒருவேளை நல்லா ஃப்ரெஷ் ஆகுமா என்னன்னு தெரியலை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டே இதுக்கு அதிகம் தான். இது பார்த்தீங்கன்னா ஃபைபர் தான், இது கிளாஸ் அது ஒன்றும் கிடையாது, நல்ல ஒரு ஃபைபர் மெட்டீரியல் தான். ஆனால் என்ன பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இதோட ரேட் வந்து one sixty, one fifty nine, அதாவது முழுசாக வச்சிங்கன்னா ஒன் சிக்ஸ்டி. இதை விட கம்மி ரேட்டுக்கு ஆன்லைன்லலாம் கிடைக்குதுன்னு போட்டிருந்தாங்க. நான் போய் கடையில் வாங்கிட்டு வந்தேன். சரி ஓகே பார்ப்போம். நீங்கள் இந்த மாதிரி இந்த ஃபைபர் மெட்டீரியலில் வாங்கி உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா வருதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்களா இல்லை இல்லையா, கவுத்திக்கிச்சா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். இதோட இது ஒர்க்கு இதுவே இவ்வளோதானா, இல்லை நம்ம தான் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தோமான்னு எனக்கு ஒரு ஃபீல். அது வந்து எனக்கு சரியாகணும்னா நீங்கள் உங்கள் கமெண்ட் பண்ணுறதுல தான் இருக்குது. மணி வந்து பன்னெண்டு பன்னெண்டு நாற்பதாக போகுது. இப்போ தான் கடையிலேருந்து ஓடி வந்தேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி போயிருந்தேன். போய் கடைக்கு போய் மெயினாக வாங்கிட்டு வந்தது வந்தது இந்த இந்த ஐட்டம். அது கூட அப்படியே போய் கொத்தமல்லி பார்த்தேன், கடையில் முப்பது ரூபான்னுட்டாங்க. சரின்னு அப்படியே என் பொண்ணுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஆடுவா, அது வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் மஞ்சள் தூள் இல்லாமல் போயிடுச்சு, அது ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் வாங்கிட்டு வந்தேன். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வந்து மரத்தையே உடச்சி கொடுப்பாங்க ஃப்ரீயாகவே. உங்கள் ஊருங்கள்லாம் சில இடத்துங்களில் காசு கொடுத்தா கிடைக்கும், ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே மரமே கிடைக்கும் எங்களுக்கு. அதுக்கப்புறமா வந்து வெத்தலை ப்ளஸ் இந்த களிப்பாக்கு பதினஞ்சு ரூபா. அதில் ஒரு எட்டு ஒம்பது பதினொன்று இருக்குது அதில் நினைக்கிறேன். பதினஞ்சு ரூபா. இது வந்து இருபது ரூபா வெத்தலை. பார்த்தீங்கன்னா இப்போ நான் வெத்தலை போடுற பழக்கத்தை நிறுத்திடலான்னு முடிவு பண்ணி ரெண்டு நாளாக நிறுத்தி வச்சுருந்தேன். இப்போ நான் வாங்கிட்டு வந்த பொருளுக்கு கண்டிப்பாக வெத்தலை வேணும். இப்போ வந்து அரிசி வந்து இப்போ தான் கழுவி வச்சுருக்கேன். என்ன வாங்கிட்டு வந்திருக்குன்னு பார்க்கலாம். யோசிச்சு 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 காலையிலேருந்து எதை வாங்கலாம் எதை வாங்கலாம் அப்படின்னா இன்றைக்கி டின்னர் பாக்ஸ் என் பையனுக்கு எதுவுமே இல்லை, அவன் வந்து டூர் போயிட்டான். அதனால் இப்போ எனக்கு வேண்டியதை தான் நான் சாப்பிடணும்ல அந்த மாதிரி டைமில், அப்போ தான் எனக்கு சான்ஸு. இதை பார்த்தா கூட திட்டுவான் அவன். ஆனால் எனக்கு வேறு வழி இல்லை, இதெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டான். அதனால நான் இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பார்த்தீங்களா? கொழுப்பு துவிஞ்சல் சொல்லுமே அது. தெரிஞ்ச கடைக்காரலாம் ஒரு நூறுரூபா கேட்டேன், கொடுத்தாப்புல. இப்போ வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் மட்டன் இதெல்லாம் நான்வெஜ் சாப்பிடுப்போ கண்டிப்பாக வெத்தலை சாப்பிட்டு பழக்கம் ஆகிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா வெத்தலை விட்டுலான்னு முடிவு பண்ணியிருந்தோம். சரி போயிட்டு வந்து ரெண்டு நாளைக்கு சாப்பிடணும் இல்லாமல் பத்து நாளைக்கு வெத்தலை வாங்கிட்டு வந்துட்டேன். டெய்லி கொதப்ப வேண்டியது தான் இனிமேல். சரி இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு குக்கரை வச்சுட்டேன். இப்போ குக்கரில் வந்து நான் வேக வைக்க போகிறேன் இந்த துவஞ்சல். அதுக்கு அதுக்கு வெங்காயம் அதுக்கு முன்னாடி நம்ம வேலையை பார்த்துருவோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரசத்தை ஃபஸ்ட்டு தாளிச்சுட்டா கொதிக்கிறதுக்குள்ளே வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம் நம்ம. அதுக்காக தான், ஏன்னா நம்ம தான் தீயாக வேலை செய்வோம் இல்லையா. அதனால் கொஞ்சம் புளி இருந்தது ஃப்ரிட்ஜில், அதை கரைச்சிட்டு ஒரு தக்காளி கரைச்சி விட்டுட்டேன். கொஞ்சமாக கடுகு போட்டு சீரகம் வைக்கிறது கொஞ்சம் தான் ரசம். ரசம் வந்து வீட்டில் செலவே ஆக மாட்டேங்குது. ரெண்டு பேர் சாப்பிட்றோம், ஆனால் கூட அது ரெண்டு நாள் மூணு நாளைக்கு இருக்குது. அதிகமாக ஊற்றிக்கிறதே இல்லை யாருமே. அவ்வளோதான், கொதிச்சிடுச்சா. இப்போ வந்து ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு ரசம் கரைச்சி வச்சுட்டேன். புளி தண்ணி, ஒரு தக்காளி, பூண்டு, உப்பு, அவ்வளோதான். அது கொதிக்கிட்டோம். கொத்தமல்லி இல்லை, அதனால கருவேப்பிலை போட்டேன். இங்கே வந்து ரசம் கிண்ணத்துலேயே வந்து கொஞ்சம் தண்ணி கழுவிடலாம். ஏன்னா அது கொஞ்சம் புளி இருந்தால் அப்படியே ஊற்றணும் வைங்களேன், கெட்டு போயிடும். நான் எப்போ ரசம் ஊற்றுற கிண்ணத்துலேயே பொடியை போட்டு வச்சுருவேன். அதனால் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் போடுற போதும். சின்ன கப் அளவுக்கு தான் ரசம். இப்போ வந்து ரசம் நல்லாவே கொதிச்சு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து ரசம் பொடி வந்து வீட்டில் பண்ண ரசம் பொடி தான். இந்த ரசத்துக்கு வந்து நம்ம எதுவுமே போட தேவையில்லை. அதாவது வந்து புளி கரைசல், தக்காளி, உங்களுக்கு என்ன வேணுமோ என்ன ரசம் வைக்கிறீங்களோ அதை கரைச்சி விட்டுக்கோங்க. விட்டுக்கிட்டு அதை வெறும் கடுகு போட்டு தாளிச்சிட்டிங்கன்னா போதும். வேறு ஒன்றுமே போட தேவையில்லை. பூண்டு மட்டும் ரெண்டு தட்டி போட்டுக்கலாம், அவ்வளோதான். நம்ம ரசம் ரெடி. கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை போட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். நம்ம ரசம் ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். இந்த பக்கம் வந்து நான் அதே குக்கரே கழுவிட்டு வச்சுருக்கேன். இது பொங்குமா என்னன்னு தெரியல, பார்ப்போம். இந்த தோஞ்சல் வேக வச்சுக்கலாம் அடுத்ததான். நான் அதுக்குள்ளே வந்து ரசம் கொதிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது முதல்ல அலசி வச்சுட்டேன். காமிச்ச உடனே இந்த தோஞ்சலை நூறுரூபா இது. ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி, ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி, கருவேப்பிலை, கொத்தமல்லி என்கிட்ட இல்லை, இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணலாம், எண்ணெய் எண்ணெய் வந்து தேவையே கிடையாது இதுக்கு. ஆக்சுவலி நான் சும்மா வந்து ஒரே ஒரு ஸ்பூன், அது கூட வேண்டாம், சும்மா தான் ஊற்றிருக்கேன். சில சமயம் நான் போடாமையே கூட எண்ணெய் ஊற்றாமே செய்வேன். இப்போ இந்த வெங்காயத்தை போட்டுருவோம். போட்டு அது கூட வந்து இந்த கருவேப்பிலை, கூட வந்து இந்த ஒரு தக்காளி. நம்ம சமையல் தானே, எப்படி வேணால் நம்ம போட்டுக்கலாம். நான் தான் சொல்லியிருக்கேன், என் சமையல்லாம் அது கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக தான் பண்ணுவேன். இதுலேயே வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரே ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், வரமாட்டேங்குது. சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஜாஸ்தி கூட வேணால் கூட போட்டுக்கலாம். ஏன்னா இது கொழுப்பு இல்லை, கொஞ்சம் நல்லா இதாகணும் ஜீரண சக்திக்கு. அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு லவங்கம், ஒரு பட்டை, கொஞ்சமாக வந்து சோம்பு, இது ஏற்ற வறுத்த சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டு, தேவைப்பட்டால் அன்னாசி பூ கூட போட்டுக்கலாம், நல்லது தான். அதுக்கப்புறம் என்ன, நம்ம எல்லாமே பச்சை பச்சையாக தான் சேர்த்துக்கோம் பாருங்கள். அதுக்கு லாஸ்ட்டாக நம்ம என்ன பவுடரும் மிளகாத்தூளும் போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது கொஞ்சம் எப்படி வதங்கி வரட்டும். எண்ணெயே இல்லை, வதங்காது, தீஞ்சு தான் போகும். எனக்கு ஒரு டவுட் ஆகுது, இப்போ இதில் பொங்கி ஊற்றுமோ என்னமோ, நான் இதில் தான் வச்சிருக்கேன். இப்போ இதிலே வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த மட்டன் தோஞ்சல் இருக்குல்ல, அது சேர்த்துருவோம். கொஞ்சம் தான் பார்க்குறேன் நான், எனக்கு அதான் ஒன்றும் புரியலை. இதிலே வந்து மஞ்சள் தூள் வாங்கிட்டு வந்தால் இன்னும் கொட்டவே இல்லை, சரி இருக்கிறத போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிருக்கேன். மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் போடுறேன். தனியா பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன், இந்த அளவுக்கு போடுறோம்.
இதுக்கு வந்து சின்ன ஸ்பூனில் உப்பு, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொழுப்பு வந்து கொஞ்சம் முருகி வரும். அதனால தான் நான் எதுவுமே போடலை. ஆக்சுவலி இது ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி தெரியுது, பொங்குமா என்னாலும் தெரியல. குக்கரில் இது வச்சு தப்போ என்னமோ தெரியல, பார்ப்போம். இப்போ நல்லா அப்படி வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணியை சேர்க்கலாம். வதங்கி வரட்டும். இப்போ இதுலேயே வந்து மட்டன் மசாலா பவுடர் சக்தி எடுத்திருக்கேன் நான். அதில் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதான் அது டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக நான் போடுறேன். உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அது மட்டன் ஐட்டம் சிக்கன் ஐட்டம்லாம் செய்யும்போது எது வேணால் போடலாம். அந்த மட்டன் செய்யும்போது கண்டிப்பாக போட்டிங்கன்னா நல்லாவே இருக்காது. தான் நான் யூஸ் பண்ணுறேன் இப்போ கொஞ்ச நாளாக. இது கொஞ்சம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். எண்ணெய் கிடையாது, அதில் இருக்க எண்ணெய் தான். நம்ம ஆனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் ஊற்றிருப்போம், பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் மூடி வைக்கலாம், வதங்கி வரட்டும். கொஞ்சம் ரெண்டு மூணு நிமிஷம் ஆகட்டும். இப்போ வதங்கிடுச்சு. இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம் வேகிறதுக்கு. ஒரு கால் டம்ளர் போதும். ஏன்னா வேகணும் இல்லை, பொங்குமா என்னன்னு தெரியல. குக்கர் வச்சு சின்னதாக வச்சிட்டேன்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விடலாம். இது வந்து நம்ம வந்து ஒரு ஃப்ரை மாதிரியும் இல்லாமல் ஒரு குழம்பு மாதிரியும் இல்லாமல் செமி கிரேவி மாதிரி அப்படி பண்ண போகிறோம். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி விடலாம்னு நினைக்கிறேன். போதும். இப்போ இதை அப்படியே மூடிட்டு நல்லா ஒரு அஞ்சு விசில் வச்சுட்டு சிம்மரில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போட்டு நம்ம எடுத்துக்க போகிறோம். மூடிடலாம். ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ மஞ்சள் தூள் அதுக்குள்ள கொட்டிக்கலாம். ஏன்னா அவசரத்துக்கு கொட்ட முடியாது. இப்போ கொஞ்சம் டைம் எடுத்து கொட்டி விட்டுறேன். ஐம்பது கிராம் ஃபுல்லாகவே கொட்டி விட்டுறேன். ஏன்னா நூறு கிராம் வாங்கலான்னு பண்ணாலும் அதே ரேட்டு தான். எதுக்கு நம்ம ஓப்பன் பண்ணிட்டா அதோட இதெல்லாம் போயிடும் இல்லையா? அதனால நான் ரெண்டு ஐம்பது வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஹண்ட்ரட் கிராம்ஸ் வாங்கிட்டு வந்து பாதி யூஸ் பண்ணிட்டு பாதியை வச்சிருந்தேன்னு வைங்களேன், அந்த அதோட இதெல்லாம் பவர் போயிடும். அதனால நான் ரெண்டு ஐம்பது வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ மூணு சவுண்டு வந்துருச்சு. இங்கே வந்து வெத்தலை நல்லா உப்பு போட்டு ஊற வச்சு அலசி எடுத்துட்டேன். ரொம்ப வயசானவங்க மாதிரி வெத்தலை பாக்கு பொட்டி வச்சிருக்கேன்னு பார்க்காதீங்க. இப்போ தான் ரீசெண்டாக ஒரு மூணு மாசமா இந்த பழக்கத்தை நான் ஏற்படுத்திட்டு இருக்கேன். நிறுத்திடலாம் தான் நினச்சேன். திருப்பி கடைக்கு போனால் வாங்கிட்டு வந்தேன். இந்த டைம்லேருந்து எப்படி அந்த எடுத்து ட்ரை பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் இங்கே கருவேப்பிலை நல்லா அலசிட்டேன். நல்லா ஒரு அலசிட்டு எடுத்து க ஒரு டவலை போட்டு காத்தார வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா இருக்கும். கொஞ்சம் எடுத்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நான் தான் சொன்னேன் இல்லை, இங்கே பக்கத்து கடையில் வேண்டாம் வேண்டாம்னாலும் அதிகமாக கொடுப்பாங்க. நம்மளே கொண்டு வந்து அப்படியே முக்கால் பாகம் குப்பைக்கு தான் போகுது. நான் சொல்லிட்டேன் கூட அவங்ககிட்ட வந்து ஏன் இவ்வளோ தரீங்க, கொஞ்சமாக கொடுங்க எல்லாருக்கும், மரத்தையே காலி பண்ணி வரீங்க, கட்சியில் பார்த்தா எல்லாம் பாதி குப்பையில தான் போடுவாங்க அப்படின்னு. ஆனால் அவங்க கேட்கறது இல்லை. ஓகே, அவங்க விருப்பம். ஒருவேளை ஒத்த மரமாக இல்லாத தோட்டமே வச்சிருக்காங்களோ என்னமோ கருவேப்பிலை தோட்டம். இல்லைன்னா இந்த அளவுக்கு கொடுக்க முடியாது. நல்லா யோசிச்சு வச்சு பார்த்த வரைக்கும் எனக்கு அதுதான் தோணுது. இல்லைன்னா அவ்வளோ யாரும் கொடுக்க மாட்டாங்க. டெய்லியே வருது அவங்க கடையில். இவ்வளோ ஒரு ஆள் ஒரு நூறுரூபாய்க்கு பொருள் வாங்கிட்டு கருவேப்பிலை கேட்டாலும் இவ்வளோ தருவாங்க எடுத்து. இதே விலை கொடுத்து வாங்குற இடமா இருந்தால் இதை கண்டிப்பாக ஒரு ஐம்பது ரூபாய்க்கு விற்றுருவாங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ கருவேப்பிலை. பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியும். நான் கொஞ்சம் தூக்கியே தூரம் போட்டுட்டேன். நான் கேர்லெஸ்ஸாக தூக்கி தான் போடுறது. ஏன்னா அதான் நிறைய கிடைக்க கிடைக்குதே நம்மளுக்கு தான். பாதி எடுத்தே போட்டேங்க. பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குது பாருங்க. இவ்வளவும் சும்மா ஃப்ரீ.
இப்போ வந்து நான் ஒரு கடாய் போட்டிருக்கேன். அது ஒன்றும் இல்லை, காலையில் சட்னி தாளிச்சத்தான். அதுக்குள்ளே இங்கே வந்து அந்த தோஞ்சல் வெந்துருச்சா அப்படின்றத பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணிட்டேன். நான் வந்து ஒரு அஞ்சு ஆறு விசில் கூட வச்சேன். ஏன்னா பெரிய ஃப்ளேமில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் சிம்மரில் போட்டு வச்சுருந்தேன். நான் வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டு குளிக்க போனேன். ஏன்னா கடைக்கு போயிட்டு வந்து தான் இப்போ குளிக்கணும். நான் போயிட்டு வந்து குளித்தேன். ஏன்னா வெயிலில் போய் வந்தால் வேர்வை ஆயிடுச்சுன்னா திரும்ப ஒரு முறை குளிக்கிறதா இருக்குது. அதுக்காக தான். வெந்திருக்கா பார்ப்போம். வெந்து தான் இருக்குது. இதுக்கு மேலே எப்படி வச்ச வேகணும்னு எனக்கு தெரியலை. சரி, ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், எண்ணெய் ஊற்றாதபடிக்கு நம்ம ஏதாவது ஐடியா யோசித்து பார்க்கலான்னு யோசித்தேன். அதில் எனக்கு தோணுது பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் மிதக்குது பார்த்தீங்களா கொஞ்சம். இதையே எடுத்து இதில் ஊற்றி தெரியல, இதுலேயே எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இதுலேயே நான் வந்து என்ன பண்ண போகிறேன், ரொம்ப வாசனைக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, இதே வந்து சோம்பு கொஞ்சமாக போடுறேன் வாசனைக்கு. பாருங்க எண்ணெய் எப்படி வடிச்சு பார்த்தீங்களா. கொஞ்சம் கரம் மசாலா பவுடர் சின்ன ஸ்பூனில் தான் போட்டிருக்கேன், கால் ஸ்பூன் தான் இருக்கும், அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே வதக்கி விட்டு அதை கொட்டி விட்டுடலாம். ஏன்னா ஒரு வாசனைக்காக, தாளிக்கலன்ற ஒரு குறை இருக்கக்கூடாதுல்ல, அதுக்காக தான். இதே கொட்டினாலும் சரி, அதை எடுத்து இதில் கொட்டினாலும் சரி, போத்திக்கிட்டு படுத்தாலும் படுத்துக்கிட்டு போட்டினாலும் ஒன்று தான். நான் இதிலே போட்டு விட்டுறேன். ஏன்னா இப்படியே இது போட்டாச்சு. ஐயோ, கேபேஜ் எதாவது போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் நான் ஏன் போடல பார்த்தீங்களா, எனக்கு வந்து கேபேஜ் வந்து என் உடம்புக்கு ஒத்துக்காது. அது ஒரு மாதிரி கேஸ் ஃபார்ம் ஆகுது. அது சில பேருக்கு வந்து நான் சொல்கிறது அதிசயமாக கூட இருந்தால் கிடக்கும், ஆனால் உண்மை அதுதான். கேஸ் அதிகமாக வந்து வயிற்றுல ஃபார்ம் ஆகிறவங்களுக்கு அந்த காலிஃப்ளவர் கேபேஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது மட்டும் இல்லை, நமக்கே அது தெரியும். யார் யாருக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கோ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டுபிடிச்சிக்கலாம். சரி, இப்போ இது அப்படியே எண்ணெயை ஊற்றாமே பார்த்தீங்களா, அந்த ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றின பார்த்தீங்களா, அது கூட தேவை இருந்திருக்காதுன்னு என்னோட அபிப்பிராயம். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக சில ஐடியாஸ் நம்ம யூஸ் பண்ணி செய்யும்போது கொஞ்சம் அந்த எண்ணெய் செலவு அதெல்லாம் கொஞ்சம் நம்ம குறைச்சிக்கலாம். அதுக்கு தான் நம்ம டக்குன்னு யோசிச்சேன், ஞாபகத்தில் வந்தது. சும்மா மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மரில் போட்டு கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் இன்னொரு டிப்ஸையும் நான் சொல்லிடுறேன். என்னென்னு பார்த்தீங்களா, இப்போ மட்டன் அந்த வேக வச்சு பார்த்தீங்களா, மட்டன் அதெல்லாம் கொழுப்பு தானே, ஏற்கனவே இது வேறு கொழுப்பாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூடாக இருக்கப்பவே அந்த குக்கரை சிங்கில் போட்டு தேய்ச்சி வச்சுட்டேன். இப்போ தேய்ச்சிடும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக போயிடும். அந்த ஒட்டிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப நேரம் போகிறது, கையில் ஒட்டுற இந்த ப்ராப்ளம் இருக்காது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி ஒவ்வொரு முறை மட்டன் சிக்கனில் வேகும் போதும் எப்படி வச்சாலும் இப்போ இது வேலையும் நம்ம நல்லா தேய்ச்சி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு எதாவது அடப்பு இல்லாமல். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு, அந்த பாத்திரம்லாம் தேய்ச்சி வைக்கிற அளவுக்கு டைமு ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், மூடி வச்சு என்ன தான் நம்ம குக்கரில் வச்சாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து இந்த மாதிரி கொதிக்க விட்டால் தான் நம்மளுக்கும் திருப்தியாக இருக்கும், எல்லாமே சேர்ந்த ஒரு இது இருக்கும். உப்பு காரெல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம். கரெக்டாக இருக்குது. அதாவது ஒரு கல் உப்பு கம்மியாகவே இருக்குது, பரவாயில்ல, நல்லது தான். இந்த கடைசியாக தாளிச்சு விட்டு கருவேப்பிலை மணம் கொஞ்சம் அதில் தெரியுது, நல்லா இருக்கு. அவ்வளோதான். ஆஃப் பண்ணிடுறேன் நான் ஸ்டவ்வை. இப்போ நம்ம வந்து எண்ணெயே ஊற்றாமல் அந்த ஒரு ஸ்பூனை விட்டுடுங்க. நான் தெரியாமல் ஊற்றினேன், அது ஊற்றலைனாலும் பரவாயில்ல, நம்ம கம்மியாக தான் ஊற்றிடணும். பார்த்துருப்பீங்க, எதுவுமே சேர்க்காம நம்ம வந்து எண்ணெய் சேர்க்காம இந்த துவைஞ்சல் வந்து இந்த கிரேவி மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். இது நல்லாயிருக்கும். சப்பாத்தி, தோசை, இட்லிக்கெலாம் கூட. நான் சாப்பாட்டுக்கு தான் மிக்ஸ் செய்திருக்கேன். இதில் ஒரு தக்காளி தான் நம்ம சேர்த்தோம் இல்லைங்களா, போதும், அதிகமாக வேணாம் தான் இல்லை, இன்னும் கூட சேர்த்துருக்கலாம். நான் கொஞ்சம் எலுமிச்சை பழம் வந்து ஒரு பாதி பழம் பிழிஞ்சு விட்டுக்கிறேன்.
ஏன்னா அந்த புளிப்பு டேஸ்ட் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்ல, அதனால தான் போதும். கடைசியில் தான் நம்ம சேர்க்கணும். சேர்த்தாச்சு. இதில் வந்து சிறுகீரை போட்டு பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். புளிச்சக்கீரைலாம் போடலாம். காய் போடலான்னு பார்த்தா தான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த காரணத்துக்காக நான் போடல. இப்போ என்ன லஞ்சு செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துலாம். சாதம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து இங்கே வந்து மட்டன் தோஞ்சல், அதாவது கொழுப்பு தோஞ்சல் இப்படிலாம் சொல்லுவோம். தோஞ்சல் தான் சொல்லுவாங்க அதை. ஆட்டு தோஞ்சல் இது மட்டன் தோஞ்சல் சொல்கிறது நல்லா சுத்த தமிழில் ஆட்டு தோஞ்சல் சொல்லுவாங்க. அது வந்து நம்ம வந்து இந்த மாதிரி எண்ணெயே சேர்க்காம செய்திருக்கோம், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து வந்து காய் எனக்கு இல்லைன்னு வெள்ளரிக்காய் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இங்கே மாம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நல்லா வீட்டில் தயார் பண்ண ரசம் பொடியில் ரசம் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இன்றைக்கி லஞ்சு சரியாயிடுச்சு. என் பொண்ணு வந்து தோசை சுடணும் அவளுக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு தோசை ஊற்றிட போகிறேன் என் பொண்ணுக்கு. இது என்ன மாவுன்னா நான் சொன்னேன் பார்த்தீங்களா காலையில், இது ரேஷன் புழுங்கலரிசி ரேஷன் பச்சரிசி சேர்த்து ஒரு ஒரு அழக்கு போட்டு அதில் ஒன்று இதில் ஒன்று அப்படி போட்டு இது போட்டேன். உளுந்து வந்து ஒரு அரை அழக்கு, ஒரு அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டு நல்லா ஆட்டி வச்சுட்டேன். அது கூட வந்து ஒரு ரெண்டு பிடி அவல், ஒரு கால் கப் அவல் போட்டேன், வெள்ளை அவல் போட்டு அரைச்சி வச்சுட்டேன் நேற்று. அதை நான் காட்டல உங்களுக்கு அந்த வீடியோவை. இந்த மாவு மட்டும் இப்போ காமிச்சிருக்கேன். தோசையை ஊற்றி பார்க்கலாம் எப்படி வரும்னு எனக்குமே தெரியலை, ஊற்றி பார்ப்போம். ஏன்னா மக்கர் பஞ்சுன்னா அவ்வளோதான். ஏன்னா அந்த மிக்சியில் வந்து கொஞ்சம் நைஸ் ஆகலை மாவு, அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. பரவாயில்ல, நான் எடுத்து விட்டுட்டேன். இப்போ ஒரு ஓ இந்த என் வெயிட்டு பண்ணியிருக்குல்ல என் பொண்ணு, அது ஒன்று தான் சாப்பிடும் அளந்து. அதுக்காக அதுக்கு நல்லா ஒரு திக்காக ஊற்றி விட்டு இப்படிலாம் தான் ஏமாற்றி நான் கொடுப்பேன் பசங்களுக்கு. நான் ஏமாத்துறது ஏன்னா வயிற்று சாப்பிட்டோன்னு. இப்போ அதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை இருந்தது, பச்சை கருவேப்பிலை. அதை சும்மா அப்படியே கிள்ளி தூவி விட்டுடலாம். வேணும்னே என்ன சொன்னாலும் எதுலையுமே கருவேப்பிலை சாப்பிட்றதில்ல. முடி அப்படி கொட்டினாலும் ஒரு அடமெண்ட் ரொம்ப ஜாஸ்தி அதுக்கு. அதுதான் ரொம்ப தொல்லையே அதுக்கிட்ட. இப்போ வந்து இதில் கொஞ்சம் மிளகா பொடியும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா மசாலா தோசை தான் கொஞ்சம். நேற்று உருளைக்கிழங்கு மசாலா பண்ணோம் இல்லை பூரிக்கு, அந்த மசாலா கொஞ்சம் இருக்குது. அது எனக்குமே ஞாபகம் இல்லை. அவள் தான் வந்து காலையில் பிளெயின் தோசை சுட்டு கொடுத்துட்டால, எங்கே உருளைக்கிழங்கு மசாலா, உருளைக்கிழங்கு அவளோட ஃபேவரட்டு. சரி இருக்குன்னு சொன்னாலே நான் மத்தியானம் எனக்கு ஒரே ஒரு தோசை போதும். ஏன்னா இந்த மட்டனு இதெல்லாம் அவங்க சாப்பிட மாட்டாங்க, நம்ம தெரிஞ்ச கதை தானே. அதனால் இப்போ நம்ம இதுக்கு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எந்த எண்ணெயை ஊற்றுறதுன்னு எனக்கு தெரியல. இந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் நெய்யம் தான் ஊற்ற போகிறேன், நிறையா தான். அதுக்கு தான் ஒன்றே ஒன்று சாப்பிட்றது, தெரியுதுங்களா? அது ஒன்று தான். எங்கள் வீட்டில் கொஞ்சம் எண்ணெயெல்லாம் அதிகமாக இருக்கும், அதுக்கு தான் ஒன்று ரெண்டுக்கு மேலே நாங்கள் சாப்பிட மாட்டோம் தோசையெல்லாம். கருவேப்பிலை போட்டு தெரியாமல் மடித்து கொடுத்தா எடுத்து திங்கும். நெய் கொஞ்சம் போட்டுக்கலாம், ஊற்றி வைப்போம். ஏன்னா ஒரு தோசை தான் சாப்பிட்றது, ஃபில்லிங்காக இருக்கணுங்கிறதுக்காக தான் போடுறேன். நீங்கள் ரெண்டு மூணு நாலெல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நெய்யெல்லாம் குறைச்சிக்கோங்க. என்ன இவங்க இப்படி ஊற்றுறாங்கன்னு நினச்சிக்காதீங்க. இப்போ அது மேலேயே இந்த உருளைக்கிழங்கு மசாலா இருக்குல்ல, இப்படி நடுவில் வச்சுக்கலாம், ஓரத்தில் வைக்கக்கூடாது.
ஆக்சுவலாக உருளைக்கிழங்கு மசாலா வந்து கெட்டியாக இருக்கணும் தோசைக்கு. அப்போ தான் வந்து கிறிஸ்பினஸ் கிடைக்கும். பாருங்க, அதுக்குள்ளே தீஞ்சு போச்சு. ஸ்டவ்வை நிறுத்திடுறேன். நல்லா எடுத்து செட் பண்ணுறதுக்குள்ளேயே செஞ்சே போகுது. அவ்வளோதான், இதுதான் போச்சு. நான் இதெல்லாம் தேடி எடுக்கிறதுக்குள்ள நான் மொறு மொறுன்னு இருக்கும். ஆனால் பாருங்க, இந்த வேர்க்கடலை சட்னி இருக்குல்ல, அதை வச்சு அவள் சாப்பிட்டுக்குவா. அதாவது காலையிலே சொல்லிட்டா, சரின்னு சுட்டு வச்சுட்டா. சுட்டுக்கானா அதையுமே ஒழுங்காக கூட சுட மாட்டான். அதுதான் சுட்டு வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்களா மணி வந்து ரெண்டு ஆயிடுச்சு. நான் இப்போ தான் சாப்பிடவே வந்திருக்கேன். நேற்று பார்த்தீங்கன்னா பன்னெண்டரைக்கே சாப்பிட்டே முடிச்சிட்டேன். அவ்வளோ பசி. இன்றைக்கி என்னவோ பசி இல்லை. அதனால் எப்பவும் வச்சுக்கிற மாதிரி ஒரே ஒரு முக்கால் பவுல் தான் வச்சுருக்கேன் ரைஸு. ஏதாவது பார்த்தோன்னா அதிகமாக சாப்பிட்லான்னு ஒரு எண்ணம் தான் வருது. நமக்கு என்ன பண்ண முடியும். வெள்ளரிக்காய் கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கிறேன். கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரே ஒரு வேலை மறந்துட்டேன். கொஞ்சம் மிளகுத்தூள் வந்து அந்த துவைஞ்சலுக்கு போடலாமே இருந்தால் மறந்துட்டேன். சும்மா ஒரு கால் ஸ்பூன் வந்து இதில் போட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ணிடுறேன். அது சூடு இல்லை துவைஞ்சல், கொஞ்சம் மிளகு போட்டுக்கணும், மறந்து விட்டேன். சரி, இப்போ வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாம்பழத்தையும் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு இப்போ நம்ம இதை ஊற்றிக்கலாம். நான் இப்படி தான் செய்திருக்கேன். இதில் பருப்பு கூட போட்டிருந்துருக்கலாம். எனக்கு வந்து வயிற்றுக்கு ஒத்துக்காதுன்னு போடல. இல்லாட்டி கடலை பருப்பு போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நான் கொண்டு போய் இப்போ சாப்பிடுவோம்.
எடுத்து வைக்க மறந்துட்டேன். ரசம் கப்பில் ஊற்றின்னு வந்துட்டேன். ஏன்னா ரசம் கண்டிப்பாக வச்சுருக்கோம் இல்லையா, அதனால சாப்பிட்ணும். இப்போ எடுத்து வச்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மட்டன் துவைஞ்சலுக்கு நான் ஒரு பொருளை மறந்தே போயிட்டேன். என்ன பார்த்தீங்களா, இந்த கொட்டாங்குச்சி துண்டு போடுவோம் பார்த்தீங்களா வேகறதுக்கு. இன்றைக்கி வந்து அதை மறந்துட்டேன். சரி, மாம்பழத்தை வெள்ளரிக்காயெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த மட்டன் துவைஞ்செல்லாம் எடுத்து வச்சுட்டு சாதம் பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஒரு நாளைக்கு பசிக்குது, ஒரு நாளைக்கு பசிக்கலை. இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் தெரியலை, பார்க்கலாம். இல்லை கறியெலாம் வந்து எப்படி வந்திருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து இப்போ செஞ்சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு நான் சொல்கிறேன். கறி பார்த்தீங்களா, அதில் ஒரு ரெண்டு பீஸ் கறி கூட இருந்தது. நல்லாவே பூ மாதிரி வெந்திருக்குது. ஒரு எலும்பு பீஸ் கூட போட்டாப்புல, அந்த கறியோடு ஒட்டின எலும்பு நல்லா வெந்திருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். நல்லா தான் இருக்குது. நம்ம வந்து அந்த எண்ணெய் ஊற்றாமல் நம்ம இன்றைக்கி இது செய்திருக்கோம். அந்த கொழுப்பு உருக்குனதுலேயே அந்த கருவேப்பிலை கொஞ்சம் கரம் மசாலா போட்டு தாளித்தோம் பார்த்தீங்களா, சோம்பெல்லாம், அதோட மணம் வந்து நல்லா தெரியுது அதில் வாசனை கடைசியில். அதனால வந்து இந்த மாதிரி கொழுப்பெல்லாம் செய்யும்போது நம்ம கொஞ்சம் எண்ணெயே சேர்க்காம இந்த மாதிரி செய்து கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். என்றைக்கோ ஒரு நாளைக்கு ஆசைக்கு, டெய்லியெல்லாம் சாப்பிட முடியாது.
வீடியோ இன்னைக்கு நல்லா இருக்கு.
அதுக்காக தான் நான் எண்ணெயே சேர்க்கலை இதில்.
எல்லாம் பண்ணியிருக்காங்க.
சில சமயத்தில் நான் செய்துட்டு அந்த எண்ணெயை கூட வடித்து கீழே ஊற்றிடுவேன், நிற்கிற எண்ணெயன்னு வச்சுக்கோங்களேன்.
டேஸ்ட் நல்லா தான் இருக்கும்.
இங்கே பாருங்கள், கறி நல்லா வெந்திருக்குது, அதில் போட்ட கறி கூட.
எல்லாம் சாப்பிட்றவங்க ரிவ்யூ சொல்லுவாங்க.
சரி, சாப்பிட்டுடலாம். இந்த விலாக் இதோட முடியுது. அடுத்த விலாகில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.